Hi friends, food and அக்கமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாண்டட் டீச்சர் சொல்லியிருக்காங்க, எஸ்ஆர்எம் முத்தமிழ் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் சொல்லிட்டு. ஸோ எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஸோ அவங்களுடைய அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, தலைவாசல் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ ஹையர் செகண்டரிக்கு Tamil medium, English medium both கேட்டிருக்காங்க. சிபிஎஸ்சி எல்கேஜி டு டென்த்துக்கு, ப்ரைமரி எல்கேஜி டு ஃபிஃப்த்துக்கு ட்ரெயின்டு பிஜி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. Physics minimum five years experience இருக்கணும். பிடி பார்த்தீங்கன்னா நைன்த்து டென்த்துக்கு இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், பாட் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா பாட்னி, சோஷியல் சயின்ஸ்க்குமே வாண்டட் இருக்குது. எயிட் சிக்ஸ்த்துலேருந்து எயித்துக்கு பார்த்தீங்கன்னா English, social science, communicative English, computer சயின்ஸ்க்குமே wanted இருக்குது. சிபிஎஸ்சிக்கு கேட்டிருக்காங்க. பிடிக்கு பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, சோஷியல் சயின்ஸ் கேட்டிருக்காங்க. ஒன் டு ஃபிஃப்த்துக்கு சயின்ஸ், மேக்ஸ்க்கு ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. பிடி ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. For primary kindergarten teachers கேட்டிருக்காங்க. பிடி ஃபீமேல் கேண்டிடேட், ஹாஸ்டலுக்கு both male and female study supervisors கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ்க்கு கேஷியர்ஸ் கேட்டிருக்காங்க. ஹாஸ்டல் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா free food and accommodation. So நீங்கள் வந்து ஹாஸ்டலில் ஸ்டே பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உணவும் தங்கும் இடமும் ஸ்கூல் சைட்லேருந்தே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே வந்துட்டு தாராளமாக ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். அஃபோர்டபுள் சேலரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற சேலரி உங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரியே பே பண்ணுவாங்க. வாக்கின் இன்டர்வியூ மே மந்த்து மூணாம் தேதி நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இன்டர்வியூ ஸ்கூல் கேம்பஸில். ஸோ ரெஸ்யூம் மெயில் பண்ணுறதுக்கு அவங்களோட mail I D S R M M U T H A M I Z H L at Gmail dot com. அவங்களோட contact number nine four eight double nine double zero one double zero sorry nine four double nine four eight double nine double zero double one zero one zero nine, ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. ஸ்கூல்ஸ் அப்படின்றதுனால மோஸ்ட்லி கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவாய்ட் பண்ணிவிட்டு ரெஸ்யூம் மெயில் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா மூணாந்தேதி டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.